சார், இப்போ ஒரு ஆக்டர் அப்படின்னும் போது அவர் ரொம்ப டாப் லீடிங்ல இருக்காரு. ஸோ அவர் இப்போ அரசியல் என்டர் ஆகும்போது இந்த மாதிரியான எதிர்ப்பு வர்றது வந்து சகஜமான ஒரு விஷயம் தான் சார். ஸோ அதெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணி தாண்டி வரணுன்றது தான் வந்து இப்போ அவர்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவருக்கு எங்களுடைய ஃபுல் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் சார்.
அவர் அரசியலுக்கு வந்ததை வந்து தவறான பாதையில பயணிக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
கண்டிப்பா கிடையாது சார். அவர் அரசியலுக்கு வரணும்னு தான் நாங்கள் எல்லாமே எங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் இருந்துச்சு. அவர் எப்பயோ வந்திருக்கணும் அப்படின்றத எங்களோட எதிர்பார்ப்பு. இப்போ அவர் வந்துட்டு புதுசா எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் எதிர்பார்க்குறோம். லைக் இது பண்றோம் பண்றோம் பண்றோன்ட்டு இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. பட் அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு புதுசா ஒரு அவர் மற்றவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பா அவர் வந்தாருன்னா அது நடக்கும்னு நாங்கள் நம்புறோம் சார்.
ரெண்டு பெரிய கட்சிகளை தாண்டி அவரால் வர முடியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வர முடியும் சார். அவருக்கு வந்து ரசிகர் சப்போர்ட் நிறைய இருக்கு சார். லைக் இப்போ வந்து விஜய் ரசிகர் மட்டும்தான் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு இல்லை. லைக் இந்த ரெண்டு கட்சியை தாண்டி இதை இவங்க ஆட்சி ஆண்டதை பார்த்துட்டு விஜயோட ஆப்போனன்ட்னு.